வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெளிநாட்டுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் யாரை மிஸ் பண்ணுவோம்னா, நம்ம அம்மா கையில் சாப்பிட்றத மிஸ் பண்ணுவோம். அம்மாவை முதல்ல மிஸ் பண்ணுவோம். நம்ம என்ன தான் வெளிநாட்டில் எல்லா ஹோட்டல்லையும் போய் சாப்பிட்டாலும் அந்த அம்மாவோட டேஸ்ட்டு எங்கேயுமே வராது. அந்த டேஸ்ட்டு ஒவ்வொரு நேரமும் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சாப்பிடையிலையும் அம்மாவோட ஞாபகம் தான் வரும். ஃபோன் பண்ணி அம்மாக்கிட்ட ஃபோன் பண்ணி சமைக்கிற மாதிரி இருந்தால், அம்மா இந்த டிஷ் எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்போம். அம்மாவுக்கு வந்து மணிக்கணக்காக ஃபோனில் இப்படி பண்ணு இப்படி பண்ணணும். நம்மளும் ஒரு 80% கொண்டு வந்துடுவோம். ஆனால் 100%ன்னா அது அம்மா கையில் வச்சா தான் அது என்றைக்குமே 100%. அம்மா நம்மள்ட்ட ஃபோன் பேசையில் மொதல் கேள்வி, அப்பா சாப்பிட்டியாயா, அம்மா சாப்பிட்டியாயா, ஐயா சாப்பிட்டியாயா அப்படின்னு அந்த வார்த்தை கேட்கையிலே நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிரும். நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம், இருந்தாலும் அம்மா கேட்கும், ஐயோ பையன் என்ன சாப்பிடாம இருக்கிறானோ பண்ணுறானோ என்னன்னு அம்மா வீட்டில் உட்காந்து நினச்சிக்கிட்டே இருக்கோம். என்ன தான் அம்மாவுக்கு முடியலைன்னா நம்மளுக்கு இங்கே பதறும்.